தேனி மாவட்டம் சின்னமனூரில் உணவக திறப்பு விழாவில் கலந்து கொண்ட திரைப்பட காமெடி நடிகர் கிங் காங் மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவசமாக உணவுகளை வழங்கிய சம்பவம் வரவேற்பை பெற்றுள்ளது. தேனி மாவட்டம் சின்னமனூரில் உள்ள முத்தையா நகர் பகுதியில் குடியிருப்பவரும் நடிகர் அஜித்தின் தீவிர ரசிகருமான காளிதாஸ் வீரம் உணவக திறப்பு விழாவினை இன்று நடத்தினார்கள். இந்த உணவகத்தை பிரபல திரைப்பட காமெடி நடிகர் கிங் காங் வருகை தந்து ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். அவர் திறப்பு விழாவில் கலந்து கொண்டதை பார்த்த ஏராளமான ரசிகர்கள் ஒன்று கூடி அவருடன் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர். மேலும் விழாவின் சிறப்பம்சமாக மாற்றுத்திறனாளிகளுக்கு மற்றும் துப்புரவு பணியாளர்களுக்கு இன்று முதல் தொடர்ந்து நாள்தோறும் ஐந்து ரூபாய்க்கு டீ வடையுடன் கூடிய டிஃபன் வழங்கும் திட்டத்தினையும் அதனைத் தொடர்ந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவசமாக உணவுகளை வழங்கினார். மேலும் விழாவில் அஜித் வேடம் அணிந்த ஒருவர் வருகை தந்து சிறப்பித்தார். அவருடனும் பொதுமக்கள் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர். விழாவில் கலந்து கொண்ட திரைப்பட நடிகர் கிங் காங் பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் மாற்றுத்திறனாளிகளுக்கும் துப்புரவு பணியாளர்களுக்கும் குறைந்த செலவில் உணவளிப்பது வரவேற்கத்தக்கது என்று கூறி திரைப்பட காமெடிகளை பேசி மகிழ்ந்தார்.
எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் வெங்கட் பேசுகிறேன். இப்போ நான் எங்கே இருக்கேன்னா தேனி மாவட்டம் சின்னமனூர் அப்படின்ற ஒரு ஊரில் இருக்கிறேன். நான் நிறைய ஷூட்டிங்கெல்லாம் இங்கே வந்திருக்கிறேன். ஆனால் இங்கேயே முக்கியமாக நான் வந்திருக்கேன்னா என்னுடைய இனிய நண்பர் we Kalidas அவருடைய ரெஸ்டாரண்ட், அதாவது வீரம். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இவர் வந்து தல அஜித் அவருடைய தீவிர ஃபேனு, வீர் ஃபேனை விட உயிர் அவர். அவர் பேர்ல வீரம் அப்படின்ற பேர் டைட்டில் வச்சு ஒரு புதுசாக ஒரு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சிருக்காரு. அப்புறம் பேக்கரி, அது மட்டும் இல்லாமல் ஸ்வீட்ஸு, அப்புறம் வந்து பிரியாணி, நாட்டுக்கோழி அந்த இது ஓப்பன் பண்ணியிருக்காரு.
சரி விடு, தனியாக எடுத்துக்கிறோம்.
இன்னைக்கு தான் வந்து சிறப்பான ஒரு பிரம்மாண்டமான ஒரு திறப்பு விழா. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஸ்பெஷல், மாற்றுத்திறனாளிக்காக இன்னைக்கு வந்து ஐநூறு பேருக்கு அன்னதானம் வழங்குறாரு அவர் கையால. உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்குது. தானத்திலே எத்தனையோ தானம் இருக்குது, ஆனால் இருந்தாலும் இந்த அன்னதானம் மிக சிறப்பு. ஏன்னா அதுதான் மரம் நிறைஞ்சி வயிறு நிறைஞ்சி வாழ்த்துறது அது ஒண்ணுதான். எந்த பொருளை கொடுத்தாலும் பத்தாது, இன்னும் கொஞ்சம் வேணும் அப்படின்னு. சாப்பாடு மட்டும்தான் வயிறு நிறைய சாப்பிட்டு எனக்கு இது போதும், திருப்தியா இருக்குன்னு சொல்ற ஒரே இது இதுன்னா அது அன்னதானம் தான். அதுவும் மாற்றுத்திறனாளிக்கு வந்து இவர் வந்து அன்னதானம் வழங்குறாரு. உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி இது மட்டும் இல்லை, இன்னும் பல இன்னும் ஒரு இருபது கிளைகள் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணோம். அதே மாதிரி நம்ம காளிதாசர் பார்த்தீங்கன்னா நம்ம தல அஜித் அந்த படத்துடைய வீரம் அந்த டைட்டில் வச்சு ஒரு பத்து வருஷமா இந்த கடையை நடத்திட்டு வராரு. அவங்க ஃபேமிலிலாம் பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நல்லா பாசத்தோட பேசுறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தலை வந்து அவருடைய ஸ்டைல்லே வந்திருக்காரு பாருங்க. நம்ம அஜித் ரசிகருடைய அந்த ஸ்டைல்லே வந்து வந்துட்டு நம்ம வந்து அவர் வரல, அவர் வந்து வெளிநாட்டுல பிஸியா இருக்காரு, ரேஸ்ல முடிக்கிறது. அவர் அசல் அப்படியே வந்து அப்படியே நிறைய பேர் பய பயந்துட்டாங்க. ஊர்லயே பார்த்து என்னடா திரும்ப நிஜமாவே தலை வந்துட்டாரு அப்படின்னு பயந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்தோம், ஓ அசலு அப்படின்ட்டு. அதனால அவரே நேரில் வந்து ஆசீர்வாதம் பண்ற மாதிரி இருக்குது உண்மையிலே. அப்புறம் வணக்கமாடா மாப்பிள்ளை அருண், அவரும் இன்னைக்கு தான் பார்த்தேன். நான் இதுக்கு முன்னாடி இதில் தான் பார்த்தேன். அதே மாதிரி நம்ம ஆ?
All is well M S all is well M S.
அப்படியா, அது ஃபுல்லா என்ன சொல்ல முடியாது. ஓகே, அது நண்பர்கள்லாம் பார்த்தேன். உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. அதாவது அதாவது சினிமா துறையா இருக்கட்டும், எந்த துறையா இருக்கட்டும், மக்களுடைய அன்பு ஆதரவு இருந்தாதான் எதுவுமே நம்ம வெற்றி அடைய முடியும். அதனால இந்த ஊர் பொ- பொதுமக்கள் வந்து இந்த கடைக்கு வந்து உங்களுடைய அன்பு ஆதரவு எப்பவுமே வேணும். இன்னும் நிறைய அஹ், கடைகள் நீங்க வந்து கிளைகள் ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி நிறைய பேருக்கு வேலை கொடுங்க. ஏன்னா நாங்க வந்து எப்படி மக்களை சந்தோஷப்படுவோம், அது மாதிரி இதுவும் அப்படிதான். வர மக்களை நம்ம சந்தோஷம் அனுப்புறது தான் நம்மளுடைய அஹ், வேலை. அதுதான் கடவுளை கொடுத்த ஒரு இது. ரொம்ப சந்தோஷம். ஏன் வடிவேல் சார் கூட எல்லா காமெடி வந்து நீங்க பாத்தீங்கன்னா வெளியில எங்க போனாலும் அந்த காமெடி சொல்லி தான் எல்லாமே சிரிப்பாங்க. காதலுக்கு இருக்குன்னு ஒரு படத்துல அப்ப வந்து அவர் கல்யாணம் ஆகாம இருப்பாரு. அப்ப வந்து நான் அவர் வீட்டு வேலைக்காரனா செய்வேன். அப்பதான் காப்பி கொடுப்பேன். என்னடா ரெண்டு மூணு நாள் ஆகுது? ஆமாண்ணே, எனக்கு திடீர்னு கல்யாணம் ஆகி போச்சு, தனியா இருக்கேன். அப்புறம் ரெண்டு மூணு இது சொல்லிட்டு மார்க்கெட்ல விலை போகாம இருக்குது, நான் தான் முத்தனை கத்திரிக்காவா அப்படின்னு ஒரு பஞ்சு அடிச்சுட்டு போவேன். அப்ப வந்து அவர் வந்து சொல்லுவாரு. ஆமா, அது வந்து போக்கிரி போக்கிரி படத்துல லாரி டிரைவர் போவேன். ஏன் ஏன் வந்து நிறுத்த, யாரா வண்டி நிறுத்துது? ஆஹ் நான் தான் யா- ஓ நீலா டிரைவர், நான் தான் டிரைவர். உன்னை நம்பி எவ்வளவு இவ்வளவு பேர் வண்டி கொடுத்தா நம்மளோட பெ- பெரிய கோவக்காரனா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அந்த காமெடி வரும். ஆஹ் அது மாதிரி கந்தசாமி படத்துல திருடர் ஏன் டர் ரொம்ப அழுத்துற பேசும்போது ஏன் சேர நகர்த்துற, அது நம்ம ஏன் அதான் கேரா இருக்கிற அப்படின்னு இந்த மாதிரி நிறைய அவர் வடிவேல் சார் காமெடி.
சார், கட்சியில திரும்ப கட்சியில கட்சியில வந்து இணையிற மாதிரி உங்களுக்கு ஐடியா இருக்கா?
இல்ல, நான் வந்து ஒரு நல்ல விஷயத்துக்காக வந்திருக்கேன். கடை ஓப்பனிங் அரசு.
சரி, ஓகே ஓகே ஓகே. நன்றி சார்.